அது அரசியல் மாநாடு. இது அரசியல் தேவைகளுக்காக, அரசியல் சூழ்நிலைக்காக, மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
Meanwhile.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
மதுரையில் நடைபெறுவது முருகபக்தர்கள் மாநாடு இல்லை, அரசியல் மாநாடு என்று வாய்ச்சவடால் பேசிய திமுக அமைச்சர் சேகர்பாபு அவர்களே, இப்போது திமுக செய்திருக்கும் இந்த தில்லாலங்கடி வேலையை என்னவென்று சொல்வது? முருகபக்தர் மாநாட்டில் மக்கள் கூட்டம் அலைபோல் வருவதைக் கண்ட திமுக மாநாட்டிற்காக வைக்கப்பட்ட கொடிகளுக்கு நடுவே இரவோடு இரவாக கட்சி கொடிகளை நட்டு வைத்து வழக்கமான நாடகத்தை அரங்கேற்றியுள்ளது. இப்பொழுது இதில் அரசியல் செய்வது யார்?
என்னங்க நீங்க சுத்த நாரப்பயலா இருக்கீங்க ஏங்க?
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்க.